மக்கா எல்லாரும் எப்படி இருக்கீங்க நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் ரிலேட்டடா இருக்கிற மொத்த தமிழ்நாடு ஜாகிரபியும் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பக்கத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஷாக்கா தானே இருக்கு எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு அது மட்டும் இல்ல இப்ப நீங்க கேப்பீங்க என்ன ரம்யா நெசமா தான் சொல்லிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் குரூப் டூ அண்ட் டூ ஏ பிரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட இருக்க வேண்டிய தமிழ்நாடு ஜாகிரபி புக் இதுதான் பாத்துக்கோங்க அப்படி என்ன இந்த புக்ல இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து கியூரியாசிட்டியா இருக்கலாம் சோ அத பத்தி நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்க போறோம் சோ உங்களுக்கே தெரியும் டிஎன்பிசி குரூப் டூ பொறுத்த வரைக்கும் நாற்பது கொஸ்டின் ஜியாகிரபி ரிலேட்டடா கேக்குறாங்க அது மட்டும் இல்ல குரூப் டூ மெயின்ஸ்க்கு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கொஸ்டின் ஜியாகிரபி ரிலேட்டடா கேக்குறாங்க சோ எந்த அளவுக்கு நம்ம ஜியாகிரபிக்கு இம்பார்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கறது நான் சொல்றதுலேயே உங்களுக்கு தெரியும் சோ நாற்பது கொஸ்டின் இருபத்தஞ்சு கொஸ்டின் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் உங்களுக்கே அது தெரியும் ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே அவ்வளோ வேல்யூ கொடுத்து தான் நம்ம படிப்போம் சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஜியாகிரபிக்கு ரொம்பவே இம்பார்டன்ஸ் கொடுத்து ரொம்ப இன்டெப்தா படிக்க வேண்டிய அவசியம் இருக்கதான் செய்யுது சோ அதுக்கான பெஸ்ட் அவுட் புக் இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து காமிக்க போறேன் சோ இந்த புக்க பத்தின ஓவரால் புவியியல் புக்கை எழுதினது பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொஃபசர் இளையராஜா கண்ணன் சார் தான் ஸோ உங்களுக்கே தெரியும் நான் இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு புக்குக்கான ரிவியூ கொடுத்திருந்தேன் ஸோ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி புக்கு ஸோ இந்த புக்குமே பார்த்தீங்கன்னா இளையராஜா கண்ணன் சார் எழுதின புக்கு தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சிலபஸ் ரிலேட்டடா இருக்கிற எல்லா கண்டென்ட்டுமே இன்க்ளூடடா கொடுத்திருந்தாங்க எல்லாமே கொடுத்திருந்தாங்க ஸோ அதுக்கு ஈக்குவலா பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாடு புவியியல் புக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ஜியாகிரபி ஆஃப் தமிழ்நாடு இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா தமிழ்நாடு புவியியல் புக்ல வெறும் புவியியல் மட்டுமே இன்க்ளூடெட் கிடையாது சுற்றுச்சூழலுமே இன்க்ளூடா தான் ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த புக்ல வெறும் புவியியல் மட்டுமே இன்க்ளூடட் கிடையாது சுற்றுச்சூழல் அண்ட் பேரிடர் மேலாண்மை ரெண்டுமே வந்து இன்க்ளூடடா தான் கொடுத்திருக்காங்க சோ நான் பிகினிங்லயே சொன்ன மாதிரி தான் இந்த புக்ல மொத்தம் அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பக்கங்கள் இருக்கு அறுநூத்தி நாற்பத்தி ஏழு பக்கத்தை நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா மொத்த தமிழ்நாடு ஜாகிரபியும் முடிஞ்சதுன்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சார் வந்து ரொம்ப இன்டெப்தா போய் எல்லாமே ரிசர்ச் பண்ணி ப்ராப்பரா இந்த புக்கை எழுதியிருக்காங்க இந்த புக்கோட ஃபர்ஸ்ட் எடிஷன் பாத்தீங்கன்னா அக்டோபர் டுவெண்ட்டி இந்த புக்கை வாங்குற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ப்ளஸ்ஸான விஷயம் என்ன அப்படின்னா கரண்ட் அஃபர்ஸ் கரண்ட் அஃபர்ஸ் பொறுத்த வரைக்கும் அக்டோபர்

யாருமே ஒரி பண்ண வேண்டாம் சோ அதுமே பாத்தீங்கன்னா நம்ம சாரே நமக்கு எல்லாமே அனுப்பி கொடுத்துருவாங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல மொத்தமா பாத்தீங்கன்னா இந்த புக்ல பத்து யூனிட் கொடுத்திருக்காங்க யூனிட் ஒன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் புவியியல் மற்றும் இயற்கை அமைப்பு பத்தி கொடுத்திருக்காங்க யூனிட் டூ பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் காலநிலை மற்றும் மண் வளம் பத்தி கொடுத்திருக்காங்க யூனிட் த்ரீல தமிழ்நாட்டின் வன தமிழ்நாட்டின் வன வளங்கள் கொடுத்திருக்காங்க நெக்ஸ்ட் யூனிட் ஃபோர் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் விவசாயம் கால்நடை மின்வளம் மற்றும் நீர்வள மேலாண்மை கொடுத்திருக்காங்க நெக்ஸ்ட் யூனிட் ஃபைவ் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கனிம வளங்கள் ஆற்றல் வளங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் கொடுத்துருக்காங்க யூனிட் சிக்ஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டின் போக்குவரத்து ஸோ தமிழ்நாட்டின் போக்குவரத்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரிலேட்டடாக இருக்கிற எல்லாமே இந்த புக்கில் இன்க்ளூடடாக இருக்குது பார்த்துக்கோங்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா யூனிட் செவன் ரொம்ப முக்கியமான யூனிட் செவன் அதில் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மற்றும் தமிழ்நாடு எதிர்கொள்ளும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் நான் பிகினிங்லே சொன்ன மாதிரி இந்த புக்கில் வந்து தமிழ்நாடு ஜாக்ரஃபி மட்டும் கிடையாது சுற்றுச்சூழலுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன் ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் செவன் ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட்டு யூனிட் எயிட்டில் உயிரின பன்மை கொடுத்துருக்காங்க யூனிட் நைனில் வந்து காலநிலை மாற்றம் கொடுத்துருக்காங்க அண்ட் தி லாஸ்ட் பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை கொடுத்துருக்காங்க ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மொத்தம் பத்து யூனிட் இந்த புக்கில் இருக்குது அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் இருக்கிற முக்கியமான இன்னொரு விஷயம் ஆதாரம் என்ன ஆதாரம்னு சொல்லுது அப்படின்னு கேட்பீங்க ஆதாரம் அப்படின்னா இப்போ ஒரு சில கண்டென்ட் எல்லாமே நம்ம புக்கில் படிக்கும்போது ஒரு மாதிரி கண்டென்ட் இருக்கும் அதே டாபிக் பார்த்தீங்கன்னா வேற எங்கேயாவது நம்ம ரெஃபர் பண்ணும்போது வேற டேட்டாஸ் கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க அதாவது நம்ம படிக்கிற புக்கில் ஒரு கண்டென்ட் இருக்கும் அதே டேட்டா வந்து வேறு எதுலையாவது நம்ம ரெஃபர் பண்ணும்போது வேறு மாதிரி இருக்கும் ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ப்ராப்பராக ஆதாரமும் நமக்கு கொடுத்துருக்காங்க ஸோ அந்த ஆதாரம் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா நாங்கள் எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க ஸோ நம்ம ரெஃபர் பண்ணிக்கிறதுக்குமே நமக்கு ஈஸியாக இருக்கும் சுற்றுச்சூழல் அப்படின்னு பார்த்தா கூட இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கலாம் விவசாயம்லேயுமே பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே இன்டெப்த்தாக இந்த புக்கில் இருக்குது ஸோ இந்த மாதிரி எல்லா கண்டென்ட்மே இன்க்ளூடடாக இருக்கிற இந்த தமிழ்நாடு ஜோக்ரஃபிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறதுக்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட்டு காண்டாக்ட் பண்ணிட்டாலே போதும் உங்களுக்கு வந்து புக்கை வந்து அனுப்பி வச்சிருவாங்க வித்தின் பார்த்தீங்கன்னா ஒன் வீக்குக்குள்ளால உங்களுக்கு வந்து புக்கு ரிசீவ் ஆகிடும் உங்கள் கைக்கு தமிழ்நாடு ஜியாகிரஃபி ரிலேட்டடாக இருக்கிற தி பெஸ்ட் அவுட் ஃபோர்ஸ் புக் இது அப்படின்னு சொல்லலாம் புக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி